பாஜகவோடு இணைந்து நீட் தேர்வை தமிழகத்திற்கு கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமியை நீட் தேர்வில் உயிரிழந்த இருபத்திரண்டு மாணவ மாணவிகளுக்கு அதிமுக அஞ்சலி செலுத்துவது அரசியல் நாடகம் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஐந்து முனை சந்திப்பில் மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்கள் வழங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சாரத்தில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சம்பத்குமார், சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், ஒன்றிய கழகச் செயலாளர்கள் ஜெயக்குமார், அண்ணாமலை, வாசுதேவன், நகர்மன்ற உறுப்பினர் பிரபா சாலமன், வழக்கறிஞர் துரைமுருகன், மாணவரணி நிர்வாகிகள் தவமுருகன், சந்தை பாபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.